ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நேற்று எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமை பண்பு சரியில்லை, இவருக்கு தோல்வி நிச்சயம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. இந்த அறிக்கை வெளியிட்ட உடனேயே இன்னைக்கு ஆர்பி உதயகுமார் செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறார். அவர் என்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நேற்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமை பண்புங்கிறது கிடையாது அப்படின்ட்டு. இதை எதனால் இந்த அறிக்கை வெளியிட்டாங்க அப்படின்னா, கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் எல்லாமே வந்து அவமதிக்கப்படுறாங்க. இப்போ செல்லூர் ராஜு வந்து கீழடியில் ஒரு வரவேற்பு வந்து கொடுக்குறாரு. வரவேற்பு கொடுத்த பின்னாடி எடப்பாடி பழனிசாமி காரில் பின்பக்க கதவை திறந்து ஏற முயல்றார். இந்த வண்டியில் ஏறாதீங்க ஏறாதீங்கன்னு சொல்கிறார். நீங்கள் வேற வண்டியில் வாங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த இடத்துல செல்லூர் ராஜு வந்து அவமதிக்கப்படுறாரு. எடப்பாடி பழனிசாமியும் தம்பிதுரையும் ஒரே இடத்துல உட்காந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறாங்க. ஒரு அமைச்சராக இருந்தவர், எம்பியாக இருந்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர், கட்சியில் பல பொறுப்புகள் வைத்தவர் தான் தம்பிதுரை. அவர் வந்து பேச போகும்போது கையை தட்டி விட்டு நீங்களாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி செய்தியாளரை சந்திக்கிறார். எடப்பாடி பழனிசாமி ஏதாவது உருப்படியாக பேசுவாரான்னு பார்த்தா அதுவுமே பேசலை. இப்படிப்பட்ட தலைமை பண்பு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருப்பது அதிமுகவை வந்து தோல்வியை நோக்கி தான் செல்லும் அப்படிங்கிறத குறிப்பிட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கார். தென் மாவட்டங்களே நான் தான் கிங்கு, நான் சொன்னால் எது வேணாலும் செய்வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பச்சோந்தித்தனமாக பேசக்கூடியவர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் தான். நிலையாக ஒரே ஸ்டாண்டில் நிற்க மாட்டார். எந்த இடம் நேரத்துக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுவாங்க. அதை தான் நம்ம பச்சோந்திமோ, இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறது தான் பச்சோந்தி. அதே மாதிரி தான் இப்போ ஆர்பி உதயகுமாரும் ஒரு பச்சோந்தித்தனமாக தான் இன்றைக்கி வந்து அரசியலே பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு நிலையான அரசியல் கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அவருக்கு ஊதுகோலாக இருந்து இன்னைக்கு ஆர்பி உதயகுமார் பேசுவார். இப்போ எடப்பாடி பழனிசாமினால ஐயா ஓபிஎஸ் அவர்களை எதிர்க்க முடியலை. அப்போ யாரை வச்சு எதுக்கு விடலாம் அப்படின்னா, அங்கே முக்குளத்தூரில் இருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமாரே வச்சு நம்ம மோத விடுவோம்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி கீ கொடுக்குறாரு. இங்கே ஆர்பி உதயகுமார் அது வந்து ஆடுறாரு. இதுதான் இங்கே நடக்குது. அவர் செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்லியிருக்காரு, 4.5 ஆண்டு காலம் வந்து முதலமைச்சராக இருந்தவர் ஐயா எடப்பாடியார், அவருக்கு கீழே தான் அமைச்சராக இருந்தவர் ஓபிஎஸ், அவருடைய ஆளுமை என்ன அப்போ தெரியாமலா போச்சு அப்படிங்காரு. இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக நின்று போட்டியிட்டவர், தொண்டர்களுடைய நலனை வந்து அவர் வந்து காக்கலை, அதிமுகங்கிற ஒரு கட்சியை வந்து பலவீனமடை செய்தவர், இப்படிப்பட்டவருக்கு ஒரு தலைமை பண்பு இருக்கா? அதெல்லாம் அவசியம் இல்லாத, அதெல்லாம் வந்து பேசவே கூடாது. அவர் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காகவும் பொறாமைக்காகவும் நமக்கு இடம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோடு அவர் வந்து பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து அவசியமே இல்லாது அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வந்து பேசுகிறாரு. நம்ம ஒரு கேட்குற கேள்விகள் இருக்குல்ல, இப்போ ஆர்பி உதயகுமார் அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிட்டு போயிட்டார். இப்போ நம்ம அவருக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும்ல. இரட்டைக்குழல் துப்பாக்கி அண்ணன் தம்பி மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் செயல்படுறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார்ல, அந்த ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டது ஓபிஎஸ்ஸா எடப்பாடி பழனிசாமியா? அதிமுகவை பிளவுபடுத்தினது ஓபிஎஸ்ஸா எடப்பாடி பழனிசாமியா? தொண்டர்களை நடுத்தரவில் நிப்பாட்டினது ஓபிஎஸ்ஸா எடப்பாடி பழனிசாமியா? அம்மாவினுடைய பொதுச் செயலாளர் பதவியை அபகரித்தது ஓபிஎஸ்ஸா எடப்பாடி பழனிசாமியா? இதை செஞ்சது பூரா எடப்பாடி பழனிசாமி. இதுதான் ஒரு தலைமை பண்பா? அதிமுகவை பிளவுபடுத்தி தொண்டர்களை தெருவில் நிப்பாட்டி இது பொதுச்செயலாளர் பதவியை அபகரித்து இன்னைக்கு வந்து தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு வர்ற எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு நல்ல தலைமை பண்பு இருக்கா? அதிமுகவை ஒருங்கிணைத்து வெற்றி பெறணும்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நினைக்கிறாங்க, அதுதான் தலைமை பண்பு. ஓபிஎஸ்ஸை கட்சிக்கு உள்ளே சேர்க்கவே கூடாதுன்னு சொல்லிவிட்டு முரண்டு பிடிச்சிட்டு ஆணவத்தோடு இருக்கார்ல எடப்பாடி பழனிசாமி, அதுவா தலைமை பண்பு? தலைமை பண்புங்கிறது என்ன? எல்லாத்தையும் அரவணைத்து போகணும், அதுதான் தலைமை பண்பு. இப்போ ஆர்பி உதயகுமார் சொல்றாரு, இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக நின்றவர் இது ஒரு தலைமை பண்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கையில் கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம் இல்லை, எதுவுமே கிடையாது. ஒரு நிராயுதபாணியாக ஒருத்தர் வந்து இருக்கார். அவர் தேர்தலில் போட்டிடுறாரு, சுயேட்சையாக தான் நிற்பார். இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு எதுவுமே கிடையாது கையில், சுயேட்சையாக நின்றாங்க, ஒரு ஆளுமையாக நிரூபித்தாங்க. இங்கே அதிமுகவுக்கு நான் தான் தலைமை பண்பு அப்படிங்கிறத நிரூபித்து காட்டினாங்க. ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் 33% வாக்குகள் வந்து வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 3,42,000 வாக்குகள் வந்து வாங்குறாங்க. அதே ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்கு ஆர்பி உதயகுமார் தான் பொறுப்பாளர், தேனிக்கு அவர் தான் பொறுப்பாளர். ஒரு நாளாவது இரட்டை இலை சின்னத்துக்காக ராமநாதபுரத்தில் வந்து ஆர்பி உதயகுமார் பிரச்சாரம் பண்ணியிருப்பாரா? எடப்பாடி பழனிசாமி ஆர்பி உதயகுமாரை நம்பி தானே ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியும் தேனி பாராளுமன்ற தொகுதியும் ஒரு பொறுப்பாளராக கொடுத்தாரு. நீங்கள் என்ன பண்ணுனீங்க? அந்த தொகுதியில் வந்து இரட்டை இலை சின்னத்தை ஒரு டெபாசிட் வாங்க வைக்கிற அளவுக்காவது நீங்கள் கொண்டு வந்திருக்கணும் இல்லையா? ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியிலையும் தேனி பாராளுமன்ற தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா அதிமுக டெபாசிட் இழக்குது. பிரச்சாரம் பண்ணவே ஆர்பி உதயகுமார் வரல. எடப்பாடி கொடுத்த காசுகளை வாங்கிக்கிட்டு அமைக்கிட்டு கம்முன்னு படுத்துட்டார் போல. இன்னைக்கு வந்து ராமநாதபுரத்தில் வெறும் 90,000 வாக்கு தான் வாங்குது ரெட்டலை. இரட்டை இலட்சணத்தை எதிர்த்து நின்றுட்டாரு, இரட்டை இலட்சணத்தை எதிர்த்து நின்றுட்டாருன்னு சொல்லிவிட்டு இதையே பேசிட்டீங்களே. கையில் எதுவும் இல்லாதவங்க எந்த அந்த ஒரு தொகுதியில் நிற்கும் போது எதிர்த்து நிற்கத்தான் செய்வாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை இரட்டை இலட்சணத்துக்கு எதிராக வாக்கு கேட்டிருக்காரு, தெரியுமா தெரியாதான்னு தெரியல ஆர்பி உதயகுமாருக்கு.
ஓபிஎஸ் தான் கட்சியிலே இல்லையே, ஏன் நீங்கள் கண்டுக்கிறீங்கிறேன். இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக நின்றாருன்னு ஏன் பேசுறீங்கிறீங்க? இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்தது இல்லையா? அந்த இடைத்தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வேட்பாளர் போட்டிருந்தாங்கன்னா இரட்டை இலை சின்னம் வந்து உனக்கு முடங்கி இருக்கும். இன்றைக்கி வந்து அண்ணாமலை கேட்டார், பிஜேபியினுடைய அண்ணாமலை கேட்டாருங்கிறதுக்காக வேட்பாளரை வாபஸ் வாங்கினாங்க. அன்னைக்கு ஐயா நினச்சதுனால தான் இரட்டை இலை சின்னம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைச்சது. எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல தலைமை பண்பு இருக்குது, நல்ல ஆளுமை இருக்குது அப்படின்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தை விட்டு கொடுத்துமே எடப்பாடி பழனிசாமினால ஜெயிக்க முடியல. அவர் சாதி மக்கள் இருக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையே அவரால் வெற்றி பெற முடியல அப்படின்னா அவருக்கு என்ன தலைமை பண்பு இருக்குது? எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவில் தலைமை பண்பு ஒரு துளியும் கிடையாது. இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நான் தான் வந்து கட்சின்னு சொல்லி சந்தித்த அனைத்து தேர்தல்லையுமே வந்து படுமோசமான ஒரு தோல்வி. 2024 பாராளுமன்ற தேர்தலில் படுதோல்வி. பல இடங்களில் வந்து டெபாசிட் போகுது, பல இடங்களில் 3வது இடம் 4வது இடம் போகுது. தலைமை பண்புனா என்ன பண்ணியிருக்கணும்? கட்சி வந்து பிளவுபட்டுருச்சு, நம்மளால தான் பிளவுபட்டது. இப்போ ஓபிஎஸ் வந்து எப்படியாவது கட்சிக்குள்ளே இணைச்சி நம்ம தேர்தலை சந்தித்து நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருந்தாருன்னா அது தலைமை பண்புக்கு அழகு. எங்கே ஓபிஎஸ்ஸை உள்ளே சேர்த்துட்டா நமக்கு போட்டியாக வந்துருவாங்கிற ஒரு பயத்தில் பொதுச் செயலாளர் பதவியை அந்த காப்பாற்றிக்கிறதுக்காக அவர் வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்க விடாமல் எடப்பாடி பழனிசாமி தடுத்துட்டு இருக்காரு. இவரா ஒரு தலைமை பண்பு? தலைமை பண்புனா என்ன நினைக்கிறீங்க? கட்சி பிளவுபட்டுருச்சு, தேர்தலை சந்திக்கணும், வெற்றி பெறணும். கட்சியில் வந்து போனவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் அரவணைச்சு வாங்க, நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, அதுதாங்க தலைமை பண்பு. இதில் வேறு ஆர்பி உதயகுமார் சொல்கிறாரு, அவர் 2 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க எங்கள்கிட்ட அப்படின்னு. என்ன அது 2 கோடி தொண்டர்கள் இருந்தாங்க? பூரா அந்த வாக்காளர் லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டு இது அந்த அட்டையை வந்து ஃபில்லப் பண்ணி காமிச்சிட்டா 2 கோடி தொண்டர்கள்ன்றாங்களா? வெறும் 88 லட்சம் பேர் தான் 2024 பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிச்சிருக்கிறாங்க. மீதி 1 கோடியே 12 லட்சம் தொண்டர்கள் எங்கே போனாங்க? ஐயா எடப்பாடியாருக்கு வந்து போகிற இடங்கள்லாம் கூட்டம் குமியுது அப்படின்னு வந்து சொல்கிறாரு ஆர்பி உதயகுமார். எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணம் முதல் முதல்ல கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பித்தார். கொங்கு மண்டலம் எங்கள் கோட்டை, எங்களுடைய சமூக வாக்குகள் வந்து நிறையா இருக்குது, நிறைய பேர் வரவேற்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார். மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பித்தார் எடப்பாடி பழனிசாமி. ஃப்ளாப் ஆகி போச்சு, யாருமே வந்து கண்டுக்கிறலையே. எடப்பாடி பழனிசாமி வந்து தேர்தல் சுற்றுப்பயணம் பண்ணும்போது இப்போ நம்ம வந்து வரும்போது வந்து வரவேற்பதற்கு மக்கள்கள் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கே கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மேலேயே எடப்பாடி பழனிசாமி அதிருப்தியில் இருந்தார். இனிமேல் வந்து இப்படிலாம் வந்து பிரச்சாரத்துக்கு போக முடியாதுன்னு சொல்லிவிட்டு பல கோடிகளை வந்து இறக்குனார் எடப்பாடி பழனிசாமி. இறக்கி ஆட்களை பூரா கூட்டிகிட்டு வந்து ஒரு முட்டுச்சந்தில் நிப்பாட்டிக்கிட்டு நான் ஒரு 100 பேர் சேர்ந்தா கூட அந்த மற்றவங்க யாரும் உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு தான் அது இருக்கும். அந்த கூட்டத்தை பார்த்துக்கிட்டு எங்களுக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படின்னா காசு கொடுத்து கூட்டின கூட்டம் அது யார் வேணாலும் கூடும்.
வடிவேலு வந்து ஒரு இடத்துல வர்றாரு அப்படின்னா அவரை பார்க்குறதுக்கு ஒரு 100 பேர் கூட தான் செய்வாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன புரட்சித் தலைவர் எம்ஜிஆரா, புரட்சித் தலைவி அம்மாவா? எல்லாம் காசுக்கான கூடின கூட்டத்தானே. இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவருக்கு வந்து தலைமை பண்பு இல்லைங்கிறீங்க. அந்த தலைமை பண்பு இருக்கிறதுனால தான் எல்லாரும் வந்து இவ்வளவு கூட்டம் கூடுது அப்படிங்கிறார். கட்டத்தில் ஆர்பி உதயகுமார் என்ன பண்ணார்? ஓபிஎஸ் வந்து தமிழ்நாட்டையே நடமாட முடியாது, வீட்டுக்கு முன்னாடி போய் நாங்கள் வந்து முற்றுகையிடுவோம், இப்படியெல்லாம் பேசினார் ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி பேசினார். இன்னைக்கு என்ன பேசுகிறார் அப்படின்னா, முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி பேசுகிறார். இந்த மனமாற்றம் எங்கேருந்து வந்தது? இது மனமாற்றம் அல்ல. நாளைக்கு நம்ம தொகுதியில் ரெண்டு ஜெயிக்கணும்னா ஓபிஎஸ் வந்து நம்ம வந்து வேறு விதமாக நம்ம பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து இந்த மாதிரி பேசுகிறாரு. ஆஹா பாத்தியா, முந்தி வந்து ஒரு மாதிரியா பேசுகிறாரு, இங்கே அண்ணே முன்னாள் முதலமைச்சர்னு சொல்லி போட்டு பேசுகிறாரு, அவருடைய பண்பை பார்த்தீங்களா, எப்படி ரொம்ப தெளிவாக இருக்காரு, எவ்வளவு மரியாதை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி ஓட்டுகளை வாங்குறதுக்கு ஆர்பி உதயகுமார் நடத்துகிற நாடகம் இது. இதை பார்த்தீங்கன்னா முக்குளத்தூர் அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து நம்ப மாட்டாங்க. நீ ஆர்பி உதயகுமார் நீ யாருன்னு தெரியும், எங்களுடைய இனத்தினுடைய துரோகி நீ தான் அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக கண்டுபிடிச்சிட்டோம். இந்த வட்டம் நீ அந்த தொகுதியில் நின்றீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் உங்களை தோக்கடிப்போம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற முக்குளத்தூர் மக்கள்லாம் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஆளுமைத்தன்மை இருக்குது அப்படின்னா இப்போ ஒன்றும் கெட்டு போகலை. 2026 சட்டசபை தேர்தலில் நம்ம வந்து வெற்றி பெறணும், அம்மானுடைய ஆட்சியை கொண்டு வரணும், நம்ம வந்து ஒருங்கிணைந்து நம்ம செயல்படணும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்கிறாங்க, இணைப்புக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு? அதெல்லாம் காலம் கடந்து போச்சுங்க அப்படிங்கிறாரு. காலம் கடந்து போச்சுன்னா இவர் தலைமையில் வந்து வெற்றி பெற்று ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருவாங்களாமா? அதுலேயும் போய் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறீங்களே, இந்த உடனே டெபாசிட்டாவது வாங்குவீங்களா? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இணைப்பை வலியுறுத்தி எவ்வளதோ அறிக்கைகள் வெளியிட்டிருக்காங்க, எவ்வளதோ ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருக்காங்க. அவரை நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்கிற ஒரு ஆளுமையா? அது ஒரு தலைமை பண்பா? அதிமுகவை சீரழித்து சின்ன பின்னமாக நடுத்தெருவில் தொண்டர்களை நிப்பாட்டி அழகு பார்த்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. தொண்டர்களுடைய உரிமையை மீட்டெடுத்து தொண்டர்கள் கையிலேயே கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஐயா ஓபிஎஸ் வந்து தர்மயுத்தம் நடத்திட்டு இருக்காங்க. இதில் ஆளுமையை பற்றி ஆர்பி உதயகுமார்லாம் பேசுகிறதுக்கு எந்த தகுதியுமே வந்து கிடையாது. ஒரு தலைமை பண்பை பற்றி ஆர்பி உதயகுமார் பேசுகிறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. தலைமை பண்பு என்னென்னா எல்லாத்தையும் அரவணைச்சு போய் எல்லாரும் ஓரணியில் திரண்டு திமுகவை வீழ்த்தணும்னா ஓரணியில் திரண்டு நம்ம செயல்படணும்னு சொல்லி கட்சியிலேருந்து விலகி போனவங்களாம் இழுத்து பிடிச்சி நிப்பாட்டி வாங்க நம்ம வந்து அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வருவோம்னு சொல்லி எல்லாத்தையும் அரவணைச்சு போகிற அந்த பண்பு தான் தலைமை பண்பு. அது எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன இருக்குது? இந்த 4 பேர் கூடின உடனே இந்த கூட்டத்தை பார்த்து எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு போயிடுறாரு. 4 பேர் ஓட்டு போடுவாங்கிறீங்களா? ஓட்டு போட மாட்டாங்க. இந்த முறை ஆர்பி உதயகுமார் அவர் தொகுதியிலேயே இன்றைக்கி டெபாசிட் போகும்னா பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.